வணக்கம், வாங்க. ஓம் நமசிவாய வாழ்க, ஓம் நமசிவாய வாழ்க, ஓம் நமசிவாய. உணவே மருந்துன்றது பார்த்தீங்கன்னா மூக்கிரட்டை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க. மூக்கிரட்டையினால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் போது, என்ன வியாதிகளை நம்ம குணப்படுத்த முடியுன்றதை இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. மூக்கிரட்டைன்றது பார்த்தீங்கன்னா கேப்பாரற்ற ஒரு தாவரம். இது யாருக்கும் பயனில்லாத மாதிரி ஒரு தாவரங்க. ரோட்டோரத்துல வயல்வெளியில வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய தாவரம் மூக்கிரட்டை. இந்த மூக்கிரட்டை ஆடு மாடு தான் நிறைய சாப்பிடும், மனிதர்கள் வந்து நிறைய சாப்பிடும். ஏன் அப்படின்னா கேப்பாரற்றது இருக்குது, யாருக்கும் அது பயனில்லாத மாதிரி தான் இருக்கும். அதோடைய மருத்துவ குணங்கள் வந்து லட்சக்கணக்கான உடைய பணத்தை கொட்டி செலவு பண்ணாக்கிறோம் தீர்க்க முடியாத வியாதியை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த மூக்கிரட்டைக்கு உண்டு. கணைய ஃபெயிலியர், கல்லீரல் பிரச்சனை, கணைய சுருக்கம், கிட்னி ஃபெயிலியர், இதுக்கெல்லாம் வந்து அற்புதமான ஒரு ஆற்றல் மூக்கிரட்டைன்னு சொல்லுவோம். இந்த மூக்கிரட்டை உணவே மருந்துன்றது முன்னோர்கள் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்ன வந்து இதை பயன்படுத்தக்கூடிய விஷயம் வந்து இந்த மூக்கிரட்டை. இதோடைய நிறங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு இலையில இருக்கிற தண்ணி ஒரு கொஞ்சம் நேரம் ஒட்டாதுங்க. இப்போ இதோடைய வடிவத்தை மட்டும் நீங்க பாத்துங்க. இதோடைய பூக்கள் எப்படி இருக்கு, ஏன்னா புது சப்ஸ்கிரைபர் கண்டிப்பா தெரியாது பூக்கள் இலைகள் எப்படிலாம் இருக்குன்ட்டு. கொடியா நீளமா இருந்ததெல்லாம் கட் பண்ணி நம்ம வீடியோக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதை நீங்க காய வச்சுக்கிற பவுடருக்கிறோம் பண்ணிக்கலாம். கத்திரிப்பூ கலர் இருக்கிறது இது ஒரு வகை மூக்கிரட்டை. நல்லா நீங்க வந்து இலைகள்லாம் எப்படின்னு பார்த்துட்டீங்க, செடிகள்லாம் எப்படின்னு பார்த்துட்டீங்க. இதை நம்ம எடுத்து வச்சிருவோம். இது நிறைய படரக்கூடிய தன்மையோட பத்து அடி இருபது அடி நீளங்கிற படரக்கூடிய விஷயம். இது மூச்சு திணறல் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சாரணை காட்டியிருக்கிறேன், குத்து சாரணை, வீசிங் ப்ராப்ளம். அது அற்புத ஆற்றலை கொடுக்கக்கூடிய விஷயம். இதுல பாருங்க, ஆண் தனியா பெண் தனியா இருக்கும். இதுல இப்போ ஆணுன்றதெல்லாம் சிகப்பா இருக்கும், சரிங்களா? இது பூக்கள் எப்படி இருக்கும், வெள்ளையா இருக்கும். அதோட இலைகள் எப்படி இருக்கு பேக் சைடு பாருங்க, சில்வர் கலர்ல, சரிங்களா? இப்ப நம்ம இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் பாத்தீங்கன்னா பாருங்க, பச்சையா இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து பெண்ணுடைய தலை, சிகப்பா இருக்கிறதெல்லாம் ஆணுடைய தலை. பாருங்க, இது இலை இலைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. இந்த மூக்கிரட்டையை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சுவாசி குழாய் தொந்தரவு இருக்கிறவங்க, மூச்சு திணறல் இருக்கிறவங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை வந்து சூப் எடுத்துக்கலாம். இந்த மூக்கிரட்டை வந்து சூப் எடுத்துக்கலாம். நிறைய சளி இருக்கும், மூச்சு விட முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க, கணைய பிரச்சனை இருக்குங்க, சுவாசம் தொந்தரவா இருக்கும், மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அதை இதை வந்து கசாயமாக எடுத்துக்கலாம், சட்னியாக எடுத்துக்கலாம், துவையலாக எடுத்துக்கலாம், கடைசலாக எடுத்துக்கலாம். மூச்சு விடுறதுக்கே கஷ்டமா இருக்கிறவங்க இதை கண்டிப்பா இதை எடுத்துக்கணும். நிலத்துல எப்படி படர்ந்து இருக்குது அதே மாதிரி தாங்க. பச்சை தனியா இருக்கும், சிகப்பு தனியாக இருக்கும், ரெண்டும் ஒரே வகையை சார்ந்தது தான். நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. சிகப்பு கலர் சாரணைன்னு சொல்கிறோம். இந்த சாரணையும் பயன்படுத்தலாம், அதே மாதிரி பச்சை கலர் சாரணையும் பயன்படுத்தலாம். ரெண்டும் ஒன்று தாங்க. அதோடைய இனங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண்ணுன்ற மாதிரி, சரிங்களா? இப்போ இந்த சாரணை நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு இது எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா இதெல்லாம் வந்து பயன்படுத்துதுங்க. ஏன்னா கீரை கிடைக்காதுங்க, இதுதான் கீரையாக வந்து பயன்படுத்திடுவாங்க. இது வந்து நிறைய வந்து சோளக்காட்டில் தான் அதிகம் இருக்கும். பண்ணைக்கீரை, தொய்யக்கீரைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வகைகள் கீரைகள்லாம் நிறைய இருக்கும். அப்போ வந்து இந்த சாரணை தான் அதிகமாக இருக்கும். இந்த சாரணை அதிகமாக வந்து மாடு எருமைகள் வந்து மேயக்கூடியது சாரணை. இந்த மாடு எருமைகள் வந்து இந்த சாரணை அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகுதுன்னா மலம் வந்து சீக்கிரமாக வெளியேறும், மலம் வந்து கழிய ஆரம்பிக்கும். சாரணை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகளுக்கு அனைவருக்கும் தெரியும். இந்த சாரணை அதிகமாக சாப்பிட்டுட்டா வயிற்றால போக ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா உடல் மெலிய ஆரம்பிச்சிடும், உடல் வெயிட்டு குறைய ஆரம்பிக்கும். அப்போ இதோடைய வகை வந்து அதோடைய தன்மையுடையது. இப்போ நம்ம யூரினரி பிரச்சனை இதெல்லாம் வந்து அற்புதமாக இருக்கும். கணையத்தை வந்து சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இதுக்கு உண்டு. அதுக்காக தான் இந்த சாரணையை நம்ம பயன்படுத்துகிறோம். டாக்டர்னாலே முடியாது கைவிட்டுனாக்கிறோம், இந்த சாரணை வந்து கைவிடாதுங்க. இதான் நம்ம வந்து மூக்கிரட்டைன்னு சொல்றோம். இந்த மூக்கிரட்டத்துல ரெண்டு மூணு வகை இருக்கிறதுனால தான் இந்த ஒவ்வொரு மூக்கிரட்டையும் உங்களுக்கு காட்டுறேன். பச்சை கலரும் போட்டேன், சிகப்பு கலரும் போட்டுங்க. இந்த சாரணை சாப்பிட்றதுனால எதனா தொந்தரவா அப்படின்ற கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்கறாங்க. அதே மாதிரி என்னை ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்கறாங்க. அவங்களுக்காக தாங்க இன்னைக்கு இந்த பதிவு. இந்த சாரணையை நாம எப்படிலாம் உணவை எடுத்துக்கலாம், உணவே மருந்து தான் நான் சொல்லக்கூடிய விஷயம், சரிங்களா? அடுத்தது பாருங்க, நம்ம குத்து சாரணைன்னு சொல்லிடுறோம். இது வந்து சிகப்பு கலராகவும் இருக்கும், பச்சை கலராக இருக்கும். சிகப்பு கலர் சாரணை எடுத்துருக்கோம், உப்பு தன்மை அதிகமாக இருக்கும், உப்புடைய கிரியாட்டி லெவல் அதிகமாக இருக்கிறவங்க இதை கண்டிப்பா எடுங்க, சீக்கிரமா குணமாகும். வீசிங் ப்ராப்ளம், மூச்சு திணறல் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இதோடைய பூக்கள்லாம் எப்படி இருக்குன்னு இதை பார்த்துங்க. குத்து செடின்றது இவ்வளவு உயர்ந்த வரும், இன்னும் கொஞ்சம் உயரமா இருக்கும், அவ்வளவுதான் விஷயங்க. இதோடைய தன்மை பார்த்தீங்கன்னா மாறி வரும். Silver colour, back side silver colour வரும். இதோடைய அமைப்பு எல்லாம் எப்படி இருக்குது, இந்த இலைகள்லாம் எப்படி இருக்குது, செடிகள் எப்படி இருக்குன்னு நான் சொல்றதை வந்து ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு பார்த்துங்க. இந்த வீடியோவில் நீ ஸ்கிப் பண்ணி போயிட்டீங்கன்னா டவுட் ஆயிருது, நீங்க வந்து ஃபோன் பண்ணி மறுபடியும் கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு முழுசும் பார்த்துட்டு அதை பயன்படுத்திட்டு கூப்பிடுங்க. சரியாகலைன்னா சரியாகலன்னு சொல்லுங்க, சரியா இருக்குன்னா சரியா இருக்குன்னு சொல்லுங்க. அப்படி சரியாயிட்டாலும் சரி, சரியாகலனாலும் சரி, கமெண்ட்ஸ்ல கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை பார்த்து லட்சக்கணக்கான மக்கள் அதை வந்து பயன்பெறுவாங்க. அதுக்கு தான் கமெண்ட்ஸ்ல நல்லது இருந்தாலும் சரி, கெடுதல் இருந்தாலும் சரி கொடுத்துட்டீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணிக்குவாங்க. கணைய பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னா கால் வீக்கம் வரும், அதுக்கடுத்தது வயிறு வீக்கம் வரும், அதுக்கடுத்து முகம் வீக்கம். முகம் வீக்கம் வருது அப்படின்னா மரணத்தை நோக்கி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு. வயிறு வீக்கம் ஆனதையுமே முகம் வீக்கம் ஆக ஆரம்பிக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ணிட்டே இருப்பாங்க, உப்பு கிரியாட்டி லெவல் அதிகமாயிரும், கணையம் வந்து வீக்கமாயிரும். மது அதிகமாக யார் பயன்படுத்துறாங்களோ கணையம் கண்டிப்பாக கெட்டு போகும். ஸ்மோக் பண்றவங்களுக்கு கணையம் கண்டிப்பாக கெட்டு போகும். இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு கணையம் வேலை செய்யும். இதுதான் என்னுடைய தாட்டு. முடிந்த அளவுக்கு மது அருந்தரத்தை வந்து குறைச்சிக்கணும். புகைப்பிடிப்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். தூக்கமின்மை, சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கிறது கிடையாது, தகாத முறையில் உணவு எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணும், சரிங்களா? இந்த கணையத்தை வந்து கணையம் இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு, இதை எப்படி சால்வ் பண்ணணுன்ட்டா நாளை கிடக்கிறதுல, மாசத்தை கிடக்கிறதுல, வருஷத்தை கிடக்கலாம். ஒரு மருத்துவர் வந்து கணைய ஃபெயிலியர் முடியாதுங்க, அவ்வளோதான் வீட்டுக்கு கொண்டுட்டு போகணாக்கிறோம், வருஷத்தை கடக்க முடிய ஆற்றல் வந்து இந்த மருத்துவத்துக்கு உண்டு. மூக்கிரட்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு எடுங்க. யூரினரி பிரச்சனை இருந்தாலும் சரி, கணைய பிரச்சனையா இருந்தாலும் சரி, கல்லீரல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, மண்ணீரல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, சுவாச குழாய் பிரச்சனையா இருந்தாலும் சரி, நுரையீரல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வந்து மூக்கிரட்டை. அதே மாதிரி உடல் வெயிட் இருக்கிறவங்க, தைராய்டு இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பா இதை எடுக்கலாம். இது எந்த உடைய தவறுதலும் கிடையாது. இதை நம்ம எப்படி உணவே மருந்தான்றதை எடுக்கிறத பத்தி நம்ம பதிவில் எடுத்து இருக்கிறோம். இதுக்கெல்லாம் என்னென்ன தேவை அப்படின்றத கொடுத்துருக்குறோம். இதை நீங்க சூப்பாவும் எடுத்துக்கலாம், கடசலாவும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் எடுத்துக்கிறோம்.
மங்களகரமான ஒரு விஷயம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது, வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். சீரகத்தை எடுத்துக்கிறோம். அடுத்தது கொஞ்சம் மிளகை எடுக்கிறோங்க, குருமிளகு நமக்கு தேவைன்ற அளவுக்கு. தனியாவும் நம்ம வந்து நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். அது உப்பு வந்து குறைவாக பயன்படுத்தணும். இதை வந்து கணையம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து உப்பு வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைவாக எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மல்லி இலை, தக்காளி ஒரு தக்காளி எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூக்கிரட்டை இலைகள்லாம் பறித்து நம்ம வந்து தட்டில் வச்சிருக்கிறோம். மூணு வகை மூக்கிரட்டைகளை நம்ம போதுமான அளவுக்கு நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவுக்கு நம்ம பறிச்சு வச்சிருக்கிறோம். எல்லாம் தனித்தனியாக. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கணும். நீர் வெளியேற்றக்கூடிய சின்ன வெங்காயம், கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடியது பூண்டு, அதே மாதிரி காரத்தன்மை, ரத்த விருத்தி வந்து காரத்தன்மை வரமிளகாய், நம்ம வேணுன்ற அளவுக்கு செக்கு கடலெண்ணெய் நம்ம எடுத்துருக்கிறோம். அதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா பருப்பு வேவிச்சு எடுத்துக்கிறோங்க. ஒரு சின்ன ஒரு பச்சை மிளகாய் போட்டு தக்காளி பழமெல்லாம் போட்டு பருப்பை கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு பருப்பை வேவிச்சு நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். இவ்வளவுதாங்க விஷயம். நம்ம இதை வந்து எப்படிலாம் நம்ம பயன்படுத்தணும் கண்டினியூ நம்ம வீடியோல பார்க்கலாம். ராகி களி மூக்கிரட்டை கடைசியில் எடுத்து உணவை நம்ம பண்றோம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மல்லி இலை சூப் பண்ணி சாப்பிடுங்க. மல்லி இலை பச்சையை வந்து ஜூஸ் பண்ணி சாப்பிடுங்க. வயிறு வீக்கத்திலிருந்து ரிலீவ் ஆகும், மூச்சு திணறலிருந்து ரிலீவ் ஆகும். இது ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல். அதே நம்ம மாதிரி உணவே மருந்துன்னு சொல்றோம். பூண்டு வெங்காயம்லாம் கொடுத்தீங்கன்னா அற்புதமான ஒரு விஷயம். அதே மாதிரி மிளகு, இது வந்து கொலஸ்ட்ரால்லாம் குறைக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் நம்ம சூப்பாக பண்ணி சாப்பிடணும். இன்னைக்கு கடைசலாக பண்ணி சொல்லுவோம். இன்னொரு சில விஷயம் நமக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் கூப்பிடுறாங்க, அதே மாதிரி கமெண்ட்லேயும் கூப்பிடுறாங்க. இதை வந்து சாப்பிட்றதுனால சைடு எஃபெக்ட் வருங்களா? நான் ஆங்கிலம் மெடிசன் சாப்பிட்டு இருக்கிறேன், மூக்கிரட்டை சாப்பிட்றதுனால சைடு எஃபெக்ட் வருதுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. முற்றிலும் தவிர்க்கலாங்க. சைடு எஃபெக்ட்ன்றதுக்கே இடம் கிடையாது. இதை வந்து இந்த பிரச்சனை இருக்கவங்க மட்டும்தான் மூக்கிரட்டை எடுக்கலாமா, மற்றவங்க எடுக்கலாமான்னு கேட்குறாங்க. யாரு வேணா மூக்கிரட்டை எடுப்போம், வருமுன் பாதுகாப்போம். மூக்கிரட்டை எடுக்கிற வரைக்கும் கணை என்னைக்குமே ஃபெயிலியர் ஆகாதுங்க. நல்லா இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மூக்கிரட்டை கடைசியில் எடுத்துங்க. மூக்கிரட்டை சூப் எடுத்துங்க. மூக்கிரட்டை கிடைக்கலனால பவுடர் இருக்குங்க, அதை எடுத்து கஷாயம் எடுத்துங்க. மூக்கிரட்டை பவுடர் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் மூக்கிரட்டை கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், எடுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ரோட்டோரத்தில் யாருமே லைக் பண்ணாத விஷயம். இது வந்து கேப்பாரற்று இருக்கும், அனாதையாக இருக்கும். இதை பயன்படுத்துங்க, தப்புக்கு இல்லை. ஒரு பத்து நாள் இருபது நாள் எடுத்து பாருங்க, உங்களுடைய உடல் தோற்றம் எப்படி இருக்குது, உங்களுடைய பாவனைகள் எப்படி இருக்குது, நடை எப்படி இருக்குது, உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே எந்த வியாதி இல்லாத இருக்குங்க எடுத்து பாருங்க. அப்போ இதோடைய எஃபெக்ட் என்னன்னு தெரியும். தொடர்ந்து இது எடுங்க. இப்போ கடாயை வந்து போட்டாச்சுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு பின்னால் நம்ம மூக்கிரட்டே வேக வைப்போங்க. மூக்கிரட்டை ஏற்கனவே சுத்தம் பண்ணியாச்சுங்க. இதில் எந்த வகை மூக்கிரட்டை கிடைச்சாலும் எடுத்துக்கங்க. நான் வந்து மூணு வகை மூக்கிரட்டையும் சேர்த்து இன்னைக்கு கடைசியில் போடுறேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மூணையுமே பயன்படுத்தலாம். அப்படி கிடைக்கலன்னா எது கிடைக்குதோ அதை பயன்படுத்துங்க, தவறுதல் கிடையாது. மூணையும் பயன்படுத்துறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் குணமாகக்கூடிய விஷயம், சரிங்களா?
ஏன்னா நமக்கு கொஞ்சம் நிறைய தேவைப்படுறதுனால நிறைய பறிச்சுக்கிட்டேங்க. இது ஒரு உணவே மருந்து. ஏன்னா உங்களுக்கு இந்த சந்தேகமெல்லாம் போயிடும், இந்த மூக்கிரட்டை சாப்பிட்றதுனால எதனா தொந்தரவு வருமா, சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்ற இனிமேல்ட்டு இந்த வீடியோவிலேருந்து இது ரிலீவ் ஆகிக்கும். ஏன்னா நான் உங்களுக்கு வந்து சாப்பிட்டு காட்டுறேன். இப்போ இது வந்து நல்லா வேகணுங்க. நல்லா வேகிறதுக்கு முன்னே நம்ம என்ன செய்யறோம்னா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் சிறிது போட்டுக்கலாங்க உள்ளார. மீதி வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பூண்டு, பூண்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு எடுத்துங்க. இது எல்லா விஷயத்துக்கும் தேவைப்படுதுங்க. வரமிளகாய் வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். மிளகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அப்படியே ஒரு நாலு உள்ளுக்குள்ளார போட்டுக்கலாம். சீரகம் தனியாவும் கொஞ்சம் அரைச்சி போட்டுக்கலாம். ஏன்னா கடையிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி கடைசியில் கடையும் போது போட்டுக்கலாம். கடைசி டைமில் போட்டோம்னா நல்ல மணமும் இருக்கும், நல்ல சுவையும் இருக்கும், நம்மளுடைய தேவைக்கு எல்லாமே சரியாயிரும். புளி ஒரு கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. புளி ஒரு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. எல்லாம் வேகட்டுங்க. அதே மாதிரி கொஞ்சோண்டு மஞ்சள், உப்பு முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைச்சி எடுத்துங்க. ஒரு தக்காளி பழம் ஒன்றுங்க, அப்படியே வேகட்டுங்க. இப்போ நல்லா வெந்து முடிஞ்ச பின்னால் நம்ம மல்லி இலையை பயன்படுத்தணுங்க. மல்லி இலையை வந்து முடிஞ்ச அளவுக்கு நறுக்கி போட்டுங்க. கடையிற அளவுக்கு நறுக்கி போட்டுங்க. பருப்பு ஆல்ரெடி வேவிச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் சேர்த்திங்க, தவறுதல் கிடையாது. இதை ஒரு முறை பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு இதோடைய ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி கருவேப்பிலை வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நல்லா வெந்துட்டு இருக்குங்க. இந்த பின்னால் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ரசம் மாதிரி அப்படியே சூப் எடுத்துக்கலாம். அப்போ இந்த சூப் எடுக்கும்போது சீரகம், மிளகு, மல்லி எல்லாம் வந்து ஏற்கனவே உள்ளுக்குள்ளார போட்டு வச்சுட்டு எடுத்துங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வெந்த பின்னால் நம்ம வந்து மல்லி இலையை போட்டுக்கலாங்க. சரிங்களா? கொஞ்சம் மல்லி இலையை பொறுத்த அளவுக்கு ஆஃப் பாயில் இருந்தால் ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். சுவையும் நல்லாயிருக்கும், மனமும் நல்லாயிருக்கும், இதோடைய வேல்யூஷன் அருமையாக இருக்கும். இப்போ நம்ம மல்லி உள்ளுக்குள்ளார போட்டோம். சிறிதளவுக்கு மட்டும் கல் உப்பு போட்டுங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் சிறிதளவு கல் கொஞ்சமாக பயன்படும். உப்பு பொறுத்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து உப்பை வந்து குறைச்சிக்கங்க. கல்லுப்பு பயன்படுத்துகிற வரைக்கும் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். தூளுப்பு நிறைய நீங்கள் பயன்படுத்தினு கண்டிப்பாக தைராய்டு கண்டிப்பாக வரும். கல்லுப்பை பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு கல்லுப்பு பயன்படுத்துறதுனால நமக்கு எந்த தவறுதல் கிடையாது. அரைச்சி வச்சிங்கன்னா தண்ணியாக மாறிடும். ஆனால் தூள் உப்பு இல்லை, அது அப்படியே தான் இருக்குது. அது உப்பு இல்லை. நம்ம உப்பு மாதிரி நம்ம வந்து சுவையை கொடுக்கறதுக்கு அது ஒரு வகை கெமிக்கல். முடிஞ்ச அளவுக்கு கல்லுப்பை நீங்கள் தண்ணிக்குள்ளார போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி என்ன யூஸ் வேணால் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ உப்பும் போட்டாச்சு. இப்போ தாளிக்கும் போது மட்டும் நம்ம வந்து எண்ணெயை பயன்படுத்திக்கலாம், வரமிளகா பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி சீரகம், மிளகு, மல்லி இதை வந்து அரைச்சி உள்ளுக்குள்ளார ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இதை இருத்து நல்லா கடைஞ்சிக்கிட்டு நம்ம வந்து வீடியோ வந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாங்க. கடையிறதுக்காக மண் பானையும் தனியாக வச்சிருக்கிறேன். இது வந்து கடையிறதுக்கு சூப்பராக இருங்க, சுவையும் நல்லா இருக்கும். இதை வந்து உங்களுக்கு பானையில போட்டு காட்ட முடியாதுன்றதுனால தான் இதில் வச்சிருக்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு பானையை பயன்படுத்துங்க. சுகர் இருக்கிறவங்க வந்து பானையில சமைச்சு சாப்பிடுங்க. மாத்திரை வேண்டியில மருந்து வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இப்படி போட்டு கடைஞ்சிக்கலாம். சரிங்களா? தக்காளி பழமெல்லாம் பஜ்ஜி ஆயிரும்.
லேசாக அப்படி அமுத்தி கடைஞ்சிக்கங்க. சட்டியை பார்த்து வேலை செய்யணுங்க. அப்புறம் சட்டி சுட்டதுரா கை விட்டதுரான்னு போயிடும். இவ்வளோதான் விஷயம். தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு வடிச்சுக்கிட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஆயிரும். நல்லா கடைஞ்சாச்சுங்க. மண் சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துருக்குறேங்க. மூக்கிரட்டை கடைசல் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தலாங்க. கடுகு கொஞ்சம் போடுங்கம்மா. அடுப்பு வந்து மெதுவாக எரியிற மாதிரி வச்சுங்க, ஏன்னா சீக்கிரம் தீஞ்சு போயிடும். தாளிக்கிறதுக்கு பொறுத்த அளவுக்கு மெதுவாக வச்சுக்கலாங்க. மிளகா வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துங்க. ஏன்னா வந்து வேற எதுவும் கலக்கூடாது, வெறும் வர மிளகா மட்டும் போட்டுக்கணும். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு போன பின்னால் சமையல் கட்டை அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தியிருக்கிறேங்க. இப்போதைக்கு நம்ம இருக்கிறத வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? பொன் நிறமாக ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த சூடே போதுங்க. இப்போ வெறும் கீரையாகவும் கடைசல் பண்ணலாம், அதே மாதிரி பருப்பு போட்டும் கடைசல் பண்ணிக்கலாம். சரிங்களா? இவ்வளோதாங்க. இப்போ மூக்கிரட்டை கடைசல் ரெடி. இந்த மூக்கிரட்டை சாப்பிட்றதுனால எதனா தொந்தரவு வருதான்ற அச்சம் பயம் வேண்டாம். மூக்கிரட்டை எல்லாரும் சாப்பிடலாம். இது உணவே மருந்து. முடிஞ்ச அளவுக்கு கணையத்தை நம்ம பாதுகாப்போம், கல்லீரலை பாதுகாப்போம், நுரையீரலை பாதுகாப்போம். நம்ம ஆயிலை நீடிப்ப கொண்டுட்டு வருவோம். டாக்டரே வந்து முடியாது வீட்டுக்கு கொண்டுட்டு போனாக்கிறா மூக்கிரட்டை கொடுத்தீங்கன்னா மூக்கிரட்டை கண்டிப்பாக கை கொடுக்கும். கடவுள் புண்ணியத்தில் நம்ம ஆயிலையும் ஆரோக்கியம் வாழலாம். இது ஒரு சிறந்த உணவே மருந்துங்க இது. சரிங்களா? இந்த ராய்க்களின்றது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். முன்னோர்கள் சாப்பிட்ட உணவு தான் இது எல்லாமே. இப்போ நாம எடுத்துக்கிறோம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இலையில சாப்பிட்றது ரொம்ப ஒரு சிறப்பு. இதோடைய மருத்துவ குணம் பார்த்தீங்கன்னா கண்களுக்கும் இருதயத்துக்கும் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். கண்களுக்கு வந்து சிறந்த மருந்துங்க வாழை இலை. வாழை இலை நம்ம சொல்லியிருக்கிற வாழை இலை நம்ம எப்படி பச்சையாக நம்ம ஜூஸ் போட்டு எப்படி சாப்பிட்றதுன்னு கொடுத்துருக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு வாழை இலை சாப்பிடுங்க, வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு ராய்க்களி வச்சுட்டாங்க பாருங்க. ஒரு மூணு நாலு உருண்டை ஒட்டியாச்சுங்க. நம்மளுக்கு தேவையான உருண்டை ஒட்டியாச்சு. மூக்கிரட்டையுடைய கடைசல் ரெடி ஆயிடுச்சு. நெய்யும் கொஞ்சம் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி உணவே மருந்துன்ற எடுத்துங்க. வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழலாம். நோய் நொடியை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவத்துக்கு நிறைய செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. பணம் காசு இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோ நிறைய பிடிக்கும். ஏழைகளுக்கு இந்த வீடியோ நிறைய பிடிக்கும். இதை எடுத்து பயன்படுங்க. கஷ்டத்துலேருந்து ரிலீவ் ஆகும், நோய் நொடியிலிருந்து ரிலீவ் ஆகும். சரிங்களா? இந்த மூக்கிரட்டை கடைசல் நம்ம ஒரு கரண்டி போட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே, போட்டாச்சுங்க. இதை எடுக்கும் போது கீரை சாப்பிடும் போது மாமிசம் எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி தயிர் எடுத்துக்க கூடாது. கீரை மட்டும் எடுத்துக்கணும். ரசம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சாதங்கரம் பயன்படுத்திக்கலாம். ஜீரண சக்தி ஆகாத பொருள்கள் இதுல வந்து நிறைய எடுத்துக்க கூடாது. சில பேர்த்துக்கு ராய்க்களி சேரும், சில பேர்த்துக்கு ராய்க்களி சேராது. சரிங்களா? இப்ப ராய் களி எடுக்கிற வரைக்கும் உடலுக்கு ஆரோக்கியம். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க, போட்டுக்கலாம்.
எனக்கு எப்பயுமே வந்து நெய் கொஞ்சம் நிறைய பிடிக்கும். இந்த நெய்யை நாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறன்றது தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேங்க. நம்ம எப்படி நம்ம வீட்டிலேயே இந்த நெய்யை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், இந்த நெய்யினால் என்ன என்ன பயன்கள் அப்படின்றது ஒரு வீடியோ கண்டிப்பாக கூடிய விரைவில் ரிலீஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறதுனால வீடியோ தெரியாத போயிடுது. நம்ம வந்து யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது வீடியோ பார்த்துறோம், நம்பர் எடுத்துக்கிறோம், கூப்பிட்டு பேசுகிறோம். அடுத்த நாள் சார் நீங்கள் வீடியோ போடவே இல்லை சார், வரவே இல்லைம்பாங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருந்தா தான் கண்டிப்பாக வீடியோவை நீங்கள் போய் பார்க்கணும். இல்லைன்னா தேடிட்டு இருக்கிறோம், சேனல் தெரியாமல் தேட வேண்டிய சூழ்நிலை வரும். நம்ம ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு வீடியோவை என் பண்ணிடலாங்க. அற்புதமாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த உடைய சைடு எஃபெக்ட் வராது. மூக்கிரட்டையுடைய கடைசல் இவ்வளோதாங்க விஷயம். இது வந்து எவ்வளோ நன்மைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்க. இருந்தாலும் நான் வந்து உணவை அருந்திட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேங்க. இதை போல் நீங்களே எடுத்துக்கங்க. நோய் நொடி இல்லாதவங்களும் இதை கண்டிப்பாக எடுத்து என்ன சொல்லுவாங்க, சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம வீடியோவுக்காக நான் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. என்னங்க நீங்கள் பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க ஒன்றுமே சொல்லாமன்னு சொல்லுவீங்க. அதுக்காக ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு இருக்கிறேங்க. இதை முடிச்சிடுறேங்க, கம்ப்ளீட்டாக முடிச்சிடுறேங்க. முடிச்சுட்டு நம்ம இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்களே எடுத்துகிட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துங்க. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன். இதில் எது கிடைச்சாலும் சரி மூணையும் பயன்படுத்துங்க. ஆனால் மெயினான விஷயம் மூச்சு திணறல்ன்றது. இந்த வகை மூக்கிரட்டை எடுங்க, கண்டிப்பாக மூச்சு திணறல் வந்து ரிலீவ் ஆகிக்குவோம். நுரையீரலில் வந்து நமக்கு சவ்வு மாதிரி கோலை கோத்து இருக்குது. இதை கஷாயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீசிங் ப்ராப்ளத்திலிருந்து ரிலீவ் ஆகலாம். மூக்கிரட்டைக்கு இவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இந்த மூக்கிரட்டையை பற்றி நிறைய வீடியோக்கள்லாம் நிறைய கொடுத்துருக்குறேன். பார்க்காத இருக்கிற புது சப்ஸ்கிரைபரும் உள்ளுக்குள்ளார போய் பாருங்க. இதை எப்படிலாம் கஷாயம் பண்ணி நம்ம உள் மருந்தாக எடுத்துக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு ராகி களி, மூக்கிரட்டை கடைசல் எடுத்துருக்குறோம். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் இதை எடுத்துங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நாளை ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.